Welcome back to Mini Village Vlogs. இன்றைக்கி ஒரு அற்புதமான மூலிகை செடி பற்றி தான் இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேங்க. அதான் வந்துட்டு குப்பை மேனி. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நீ செல்லாத காசு உன்னை குப்பையில் தான் போடணும் அப்படின்னு வீட்டில் எல்லாருமே திட்டு வாங்கியிருப்பீங்க. நானும் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி குப்பைனாவே பயன்படாத பொருள் அப்படின்றதான் அர்த்தம். ஆனால் இது பாருங்கள், குப்பை மேனி. இதை சக்திமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி இருக்குது இந்த குப்பை மேனியில். எல்லா குப்பையிலையுமே அதிகமாக இந்த செடி எல்லா இடத்துலையுமே வளரும். அதுவும் இல்லாமல் மேனியில் எந்த பிரச்சனை, உடம்புல தோலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த குப்பை மேனியை தடவுறனால வந்துட்டு எல்லா பிரச்சனையும் சரியாகும். அதனால தான் இதுக்கு இன்னொரு பேர் மேனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு குடல் புழுக்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கும், பெரியவங்களுக்குமே இருக்கும். அப்படி இருக்கவங்க வந்துட்டு இந்த குப்பை மேனி சாறை எடுத்து சுடு தண்ணியில் கலந்து குழந்தைங்களுக்கு ஒரு 2 ஸ்பூனும் பெரியவங்க கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்துக்கிட்டாலும் அந்த குடல் புழுக்கள் வந்துட்டு சரியாயிரும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கவங்களும் வந்துட்டு இந்த குப்பை மேனி சாறை குடித்தோம்னா மலச்சிக்கல் பிரச்சனையும் சரியாயிரும். அது மட்டும் இல்லை, மூலம் பௌத்திரம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களும் இந்த குப்பை மேனியை எடுத்துக்கலாம். குப்பை மேனியை வந்துட்டு நல்லா காய வச்சு வெயிலில் அதை வந்துட்டு பவுட்ரு பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல சுடு தண்ணியிலையோ இல்லை மோர்லேயோ கலந்து குடிக்கிறப்ப சூடும் குறையும், அந்த பௌத்திரம் மூலம் பிரச்சனையும் சரியாகும். இது எல்லாமே செய்யறதுக்கு முன்னாடி டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு தான் செய்யணும். மருத்துவர்களோட அறிவுரை இல்லாமல் செய்யக்கூடாது. இந்த மாதிரி தோலில் பிரச்சனை இருக்கவங்க, அப்புறம் இந்த விரல் இடுக்குகள்லாம் வந்துட்டு இந்த படர்தாமரை மாதிரி வரும்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த குப்பைமேனி இலையை நல்லா அரைச்சி சாறு எடுத்து எண்ணெயில் கலந்து, எண்ணெயை சூடு பண்ணி கலந்து அது அந்த இடுக்கில் எங்கெல்லாம் வந்துட்டு இந்த அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கோ அங்கெல்லாம் தடவுறப்ப இந்த பிரச்சனையும் சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, சித்தர்கள் வந்துட்டு மெயினாக பாம்பு கடிக்கு இந்த குப்பை மேனியை தான் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ இந்த குப்பை மேனியில் வந்துட்டு சக்திகள் இருக்குது. அதனால குப்பை மேனி குப்பையில் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.